நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நமக்கு பள்ளிக்கல்வித்துறையில் காலி பணியிடங்கள் விவரங்கள் வந்து கேட்டுட்ருந்தேன். பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் எவ்வளவு, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற விவரத்தை வந்து கேட்டுட்ருந்தேன். நமக்கு அதுக்கு உண்டான பதில் வந்து கடிதம் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, டெட் தேர்ச்சி பெற்றவங்க இன்றைக்கு கூட முதல்வரை சந்தித்து மனு வழங்கியிருக்கிறாங்க. தொடர் முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? கண்டிப்பாக நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அடுத்து நமக்கு மிக முக்கியமாக இன்னும் சில மாதங்களில் வந்து ஆசிரியர் பணியிடம் கண்டிப்பாக நிரப்ப போகிறாங்க. கண்டிப்பாக நிரப்பி தான் ஆகணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ யாருக்கு பணியிடம் கிடைக்கும், எந்த அடிப்படையில் பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ரெண்டு கேள்வி தான் எல்லாருடைய மனசிலும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ஃபஸ்ட்டு என்ன ஒரு குழப்பம் இருந்ததுன்னா, இன்னும் சில மாதங்களில் சர்டிஃபிகேட் வேலிடிட்டி முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு நிலையில் அறிவிச்சிட்டாங்க. லைஃப் டைம் பண்ணிட்டாங்க சர்டிஃபிகேட்டை. அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அடுத்ததாக நமக்கு வந்து பணியிடம் யாருக்கு கிடைக்கும், 82லேருந்து இருக்காங்க, 90க்கு மேலேயும் இருக்கிறாங்க. மதிப்பெண் அடிப்படையில் பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்களா அல்லது சீனியாரிட்டி அடிப்படையில் மேற்கொள்ள போகிறாங்களா, 2013க்கு முன்னுரிமை, 17க்கு முன்னுரிமை, 19க்கு யாருக்கு அதில் அதிக மார்க்கை மட்டும் செலக்ட் பண்ணி போட போகிறாங்களா அப்படிங்கிற பல குழப்பங்கள் பல பேர் மத்தியில் எழுந்துகிட்ருக்கு. சரிங்களா? எந்த அடிப்படையில் நியமிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பெரும்பாலானோரோட கோரிக்கை என்ன சிஎம் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதிப்பெண் அடிப்படையில் நியமிக்கணும், டெட் தேர்ச்சி மூப்பு அடிப்படையில் நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தான் வந்து வலுவாக அவங்கக்கிட்ட அதிகாரிகள் கிட்டையும் சரி, முதல்வர் அவர்கள்கிட்டையும் சரி கோரிக்கை, இந்த கோரிக்கை தான் வலுவாக போய்கிட்டு இருக்கு. மார்க் அடிப்படையில் நியமிக்கணும், டெட் தேர்ச்சி மூப்பு அடிப்படையில் நியமிக்கணும், சீனியாரிட்டிக்கு பதிவு மூப்புக்கு குறிப்பிட்ட மதிப்பெண் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? சரி, எவ்வளோ பணியிடம், கிட்டத்தட்ட 90க்கு மேலே பட்டதாரி ஆசிரியர்களே வந்து 9000க்கு மேலே இருக்கிறாங்க. எவ்வளோ பணியிடம் நிரப்ப போகிறாங்க, எவ்வளோ பணியிடம் நிரப்புனா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான். அதை யாரும் இன்னும் எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பணியிடம் நிரப்பணும் நிரப்பணும் அப்படின்னு சொல்லி தான் தொடர்ந்து வலுத்துட்டு வருதே தவிர, பணியிடங்கள் அதிகமாக கொடுக்குற பட்சத்தில் தான் பலருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? அதுதான் மிக முக்கியமான விஷயம். வெகு சில மாதங்களில் கட்டாயம் பணியிடம் நிரப்ப போகிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளோ போஸ்டிங் போட்டால் எவ்வளோ பேருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை தேடி அந்த சிந்தனை தான் நிறைய பேருக்கு. இவ்வளோ பேர் இருக்கிறோமே, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, எவ்வளோ காலி பணியிடம் நிரப்ப போகிறாங்க. 14ஆம் தேதியிலிருந்து மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுது, அது ஒரு முக்கியமான விஷயம். ஜூலையில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடத்தி முடிக்க போகிறாங்க ஆன்லைன் வழியாக கூட. சரிங்களா? இந்த ரெண்டு விஷயம் நடந்து முடிஞ்சால் தான் காலி பணியிட விவரம் முழுமையாக தெரிய வரும். அடுத்து தான் அவங்க வந்து அறிவிக்கிறதுக்கு, பணி நியமனம் மேற்கொள்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்மளுடைய ஆசைக்கு நாம் எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற விவரத்துக்கு நம்ம முன்கூட்டியே கடிதம் போட்டால் அதற்குண்டான பதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? பள்ளிக்கல்வித்துறைக்கு பொதுவாகவே நமக்கு வந்து கடிதம் அனுப்பினேன். நமக்கு பள்ளிக்கல்வித்துறையில் அனுப்புறது வந்து அடுத்தது ஆதிதிராவிட நல ஆணையகத்திலேருந்து தான் கடிதம் வந்து வந்திருக்கு. தொடர்ந்து அதிலிருந்து தான் நமக்கு வந்து பதில் கொடுத்துருக்குறாங்க. பொதுப்பள்ளிகளில் இருந்து கடிதம் வந்து வரல, இல்லைன்னா அந்த கடிதம் முதல்ல போட்டிருப்பேன். சரிங்களா? வந்த கடிதத்தை தான் இப்போ தகவல் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதிதிராவிடர் நலத்துறையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற விவரம் கேட்டுருந்தேன். அதுக்கு பதில் வந்து ஆதிதிராவிட நலத்துறையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் வந்து 67 இருக்குது அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது ஒரு தகவல். அடுத்தது மிக ஆவலாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது பணி நிறுவல் பணி நடைபெற்று வருவதால் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரம் வழங்க இயலாத நிலை உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. 20/5/2021 பொது தகவல் அலுவலர் ஆதிதிராவிடர் நல ஆணையரின் நேர்முக உதவியாளர்னு சொல்லி கையொப்பம் போட்டு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நமக்கு ஆர்டிஐயில் கேட்டால் நம்ம ஏதாவது தகவல் வரும்னு கேட்டால் அவங்க இது போன்ற தகவல் தான் கொடுக்குறாங்க. சரிங்களா?
இதில் முக்கியமாக உங்களுக்கு வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் தான் ஆதி திராவிட நலத்துறையில் வந்து 67 இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு தகவல் தான். அதுதான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. ஏன்னா வந்த கடிதத்தை ஒரு தகவல் தெரிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.